அந்த நம்பிக்கையை பாதுகாக்கணுமா இல்லையா நான் ஒரு தனி வியாபாரி அல்ல நான் ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு வியாபாரி என்ன பெயரை வச்சு யாரும் பிணையாக சொல்ல மாட்டார்கள் இவர் எந்த மதத்தை பின்பற்றுகிறார் அந்த ஹோட்டலுக்கு போனவாப்பா அது முஸ்லீம்களுக்கு சொந்தமான ஹோட்டல் சாப்பாடு நல்லா இருந்துச்சு அப்படி ரெக்கமெண்ட் நாங்க என்ன செய்வோம் எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்றாங்க அவங்களுக்கு தெரியாம எக்ஸ்பயர்ட் ஐட்டங்களை போட்டு மிக்ஸ் பண்ண பாக்குறோம் எல்லாரையும் சொல்லவில்லை நடக்குது சுத்தம் சுகாதாரம் என்பது மட்டும் கிளீனா இருக்கும் கிச்சனை போய் பார்த்தீங்கன்னா யாரு கடை செய்ய கடை செய்யறாங்களோ அவர்கள் கூட அந்த சாப்பிட மாட்டாங்க இரவு நேரத்தில் போய் பார்த்தீங்கன்னா எலிகள்ட நடமாட்டம் பள்ளிகள நடமாட்டம் இப்படி பலதரப்பட்ட சுகாதாரத்துக்கு மாற்றமான நிலைமையில கிச்சன் இருக்கு இதை நாங்க ஏமாத்துறோமா இல்லையா இதுவும் ஏமாத்தம்தான் சகோதரர்களே இதுவும் ஏமாத்தம் நம்பி வராங்க இருக்கும் சுகாதாரமாக இருக்கும் நல்ல குவாலிட்டி ஐட்டங்களை தான் போடுவாங்க நல்ல நல்ல தான் யூஸ் பண்ணுவாங்க சுத்தத்தை நம்பி என்ன தெரியுமா சகோதரர்களே ஆகவும் கீழே இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி எடுத்து யூஸ் பண்றோம் எந்த அளவுக்கு யூஸ் பண்றோம் அது இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வச்சீங்கன்னா வீசணும் அதை எடுத்து போல் நம்ம நம்பகத்தன்மைக்கு மாற்றமாக நம்ம ஆட்களுக்கு விக்கிறோம் என்றால் நாளுக்கு நாளைக்கு சமூகத்துக்கு கேள்விப்படுகிற நேரத்தில் நம்பிக்கை குறையுமா இல்லையா முஸ்லிம் சமூகத்தின் மீது இரு வைத்திருக்கக்கூடிய அவ்வளவு நம்பகத்தன்மையும் ஒரே நொடியில் இல்லாமல் போனால் யாருடைய வியாபாரத்துக்கு பாதிப்பு சகோதரர்களே நம்மன சமூகத்துக்கு பாதிப்பு இன்னைக்கு நாங்கள் பிஸ்னஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம்ன்றதுனால தான் அனுப்புனிடலாம் மசிதிகளுக்கு ஏதாவது டெவலப்மெண்ட் தேவையோ அள்ளிக் கொடுக்குறோம் ரமதான் காலங்களில் ஏழைகளுக்கு அள்ளி பங்கு வைக்கிறோம் அனாதைகளை கவனிக்கிறோம் பக்கத்து வீட்டார்களை கவனிக்கிறோம் ஊரை டெவலப் பண்றோம் எங்களுக்கு எங்களுக்கு கரசு வருது நாங்கள் செய்கிற வியாபாரத்திலெல்லாம் பரக்கத்தை தருகிறான் அந்த ப்ரொஃபிட்டை வச்சு நம்ம செலவழிச்சு கொண்டிருக்கிறோம் அப்போ நாங்கள் நம்பிக்கை தன்மைக்கு மாற்றமாக நடந்தோம்னு வைங்க அல்லா வியாபாரத்தில் சோதனையை தருவதற்கு ஸ்டார்ட் பண்ணிட்டான்டா நிறுத்துறதுக்கு யாராலும் முடியாது நபி சுஹைப் அலி அவர்களுடைய சமூகத்துடைய வரலாற படித்து பாருங்க சுஹைப் அலி அவர்கள் யாருக்கு நபியாக அனுப்பப்படுறாங்க தெரியுமா பிஸ்னஸ் பண்ற சமூகத்துக்கு நபியாக அனுப்பப்படுறாங்க அடிக்கடி போய் சொல்றாங்க நீங்க சரியாக நிறுத்து கொடுங்க சரியாக நல்ல பொருட்களை வில்லுங்க அளவு நிறுவையில மோசடி செய்யாதீங்க திரும்ப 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 நபி ஷாஹிப் அலி இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் அந்த மக்கள் கேட்கவில்லை அந்த மக்கள் நபியுடைய வார்த்தையை கேட்கவில்லை சகோதரர்கள் அல்லா கொடுக்குறான் தண்டனை எப்படி தெரியுமா எட்ரஸே இல்லாம அழிச்சு போடுறான் அவன் பொருளாதாரம் இல்லை நீ இவள் ஒன்றுமே இல்லை எல்லாத்தையும் ஜீரோ ஆக்குறான் அதனால சகோதரர்களே வியாபாரிகளே நல்லாக யாபம் வச்சுக்கோங்க துனியா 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 என்று எக்ஸ்பயர் டேட் ஐட்டங்களை எல்லாம் நம்ம லேபலை மாத்தி வித்தோம் பண்ணுவீங்க துனியாவை சம்பாதிப்பதற்காக வேண்டி ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றி விற்பனை செஞ்சு வைங்க துனியாவை சம்பாதிப்பதற்காக வேண்டி இருந்து இம்போர்ட் பண்ணி ஜப்பானுடைய அந்த பாக்ஸ்ல போட்டு வித்தண்டு வைங்க அன்பார்ந்த சகோதரர்களே நீங்க மக்களை வேணுமனா ஏமாத்தலாம் அல்லா ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான் நாங்க எல்லாரும் இந்த துணியாவில் நீண்ட காலம் வாழ்ந்துட்டு இதுதான் எங்கட் அண்ட் லாஸ்ட் லைஃப் பிரச்சனை இல்லை இந்த வாழ்க்கை சரியாக பார்த்தால் ஒரு வாழ்க்கையே கிடையாது இது ஒரு தற்காலிகமான வாழ்க்கை இருத்தஹலத்தை துன்யா முதுபிரத்தன் துனியா என்பது அதுக்கு நம்ம கையை காட்டிட்டு போய் கொண்டே தான் இருக்கிறோம் இப்போ நாங்கள் இன்றைய நாளை கழிச்சு முடிவீங்களே நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு நாள் முடிஞ்சாச்சு ஒரு நாள் முடிஞ்சாச்சு ஆனால் வர்த்தகலத்தில் ஆகிர தூக்கு பிலச்சன் எங்களுக்கு முன்னாடி ஆகிராவுடைய வாழ்க்கை வா வாழ்ந்து அழைத்து கொண்டிருக்கிறது அந்த வாழ்க்கைக்காக நம்ம தயாராகும் கபருடைய வாழ்க்கைக்காக தயாராகிறோம் மகசனுடைய நிலைமைக்காக தயாராகிறோம் நாளை அல்லாஹு தாலா யோம எப்போ சுதரப்பில் ஆனமீன் எல்லா மக்களுக்கு முன்னாடி வந்தால் எங்களை எழுப்பாட்டி நிறுத்தி அல்லா கேள்வி கேட்பான் கேட்குற நேரத்தில் நம்ம என்ன பதில் சொல்லணும் கலப்படம் செஞ்சதுக்கு என்ன சொல்ல போகிறோம் இல்லை பசாரில் எல்லாரும் கலப்படம் செய்கிறாங்க நானும் கலப்படம் செய்கிறேன் சொல்லணுமா ஏ அடுத்த கடத்தாரும் மதத்தான் செய்கிற நானும் மதம் சொல்லணுமா சொல்ல ஏனா அன்புக்குரிய சகோதரர்களே அதனால் தான் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு காலம் வரும் எங்க சமூகத்துக்கு ஒரு காலம் வரும் அந்த காலத்திலே அவர்கள் காசு வார வழியை மட்டும் தான் பார்ப்பாங்க ல சல்லி வரணும் கோடியில சல்லி வரணும் நான் நிறைய சாதிக்கணும் இந்த உலகத்துல நிறைய அனுபவிக்கணும் இதை மாத்திரம் பார்ப்பார்கள் ஆனால் லா அஹத ஹலாலி ஹராம் வார வழியை பார்க்க மாட்டாங்க காசு வரணும் என்பதை பார்ப்பார்கள் வருகின்ற வழி ஹராமான வழியா ஹலாலான வழியா என்பதை பார்க்கவே மாட்டார்கள் இப்படியான ஒரு காலம் என்ன சமூகத்துக்கு வரும் என்று சொன்னார்கள் இன்னொரு ஹரிசில ரசூர் சொன்னாங்க தெரியுமா ஒரு மனிதன் ஹலாலான வியாபாரம் செய்வதற்கு ட்ரை பண்ணுவார் அந்த பசாருக்கு போய் பார்ப்பான் தொட்டு பார்ப்பான் எதை தொட்டாலும் பிரச்சனை இருக்குது எல்லாத்துக்குள்ளுமே குளறுபடி வந்தாச்சு இப்போ ஹலால் ஹலால் தேடி தேடி அழைகிறான் அவனுக்கு வேற வழி இல்லை கடைசியாக அவன் முடிவெடுப்பார்னு தெரியுமா சில ஆண்டுகள் கொஞ்சம் எடுத்துட்டு போய் ஒரு மலை பிரவேசத்தில் மலை உச்சியில அல்லது ஒரு கணவாய் பகுதியில் வார்த்தையாவது வளர்த்துக் கொண்டிருப்போம் என்று தீர்மானிக்கிற அளவுக்கு இந்த சமூகத்தில் மோசமான ஒரு நிலைமை ஏற்படும் என்று நபிகள் நாயகம் சல்லாஹம் சொன்னார் அன்பான சகோதரர்களே இந்த மோசமான நிலைமைக்குரிய காலத்தை இன்றிருக்கக்கூடிய வியாபாரிகளாகி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த நாளை அவ்வளவு சீக்கிரமாக நாங்கள் எடுத்துவிடக் கூடாத சகோதரர்களே எங்கள வியாபாரத்தில் நம்பிக்கை நிதானம் நேர்மை உண்மை தன்மை இதெல்லாம் எங்கள்கிட்ட இருக்கணும் அதுக்கு மாற்றமாக நடந்து வைங்களேன் நாங்க எவ்வளவு சம்பாதிச்சு எங்க பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுத்த மேலே அடுத்தவர்களை ஏமாற்றி பொக்ஸ மாத்தி மேனுபேக்சர் கண்ட்ரிய மாத்தி அடுத்தவங்களுக்கு பொய்ய சொல்லி ஐட்டங்கள மாத்தி குளறு படி செஞ்சு நீங்க பிசினஸ் பண்ணி சம்பாதிக்கிற பொருளாதாரம் அது அல்லாஹு தால ஏதோ ஒரு வகையில் உங்களை விட்டு அழிச்சு போட்டுருவாங்க ஏதோ ஒரு வகையில் சோதனை தரும் நல்லாக ஞாபகத்தில் வச்சுக் கொள்ள வேண்டும் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து சொல்ல வேண்டும் நாங்க ஒவ்வொருத்தரும் செய்கிற வியாபாரத்தை இன்னைக்கு நம்ம ஒரு முகாசபா பண்ணணும் மீன் ஆய்வு செய்யணும் நான் எந்த துறையில் பிசினஸ் பண்றேன் நான் அடிப்படையில் செய்கின்ற அந்த பொருள் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதா ஆகுமாக்கப்பட்ட பாருங்க அது ஆகுமாக்கப்பட்ட ஒரு பொருளாக இருந்தால் அதை விற்கின்ற முறையில் வாங்குகின்ற முறையில் இஸ்லாத்துக்கு முரணான மெத்தடுகள் இருக்குதா இல்லையா இதை பார்க்கணும் அன்பார்ந்த சகோதரர்களே நபிகள் நாயகம் சல்லாஹு அலை வஸ்லாம் அவர்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கிறாங்க தெரியுமா எந்த அளவுக்கு எச்சரிக்கிறாங்கன்னா பொருளாதாரம் நம்ம சம்பாதிக்கிற நேரத்தில் ஹராத்தை சம்பாதிச்சு நாங்கள் சாப்பிட்டுன்னு வைங்களேன் எங்கள்ட ஒய்ஃபுக்கும் சாப்பிட கொடுத்தாச்சு வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கும் பொய்யை சொல்லி வியாபாரம் பண்ணி வருகின்ற ப்ராஃபிட் எடுத்து சாப்பிட கொடுத்தா சொல்லுவீங்க நானோ எங்க மனைவியோ எங்க பிள்ளைகளோ கேட்கிற எந்த துவாவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டார் மனைவியும் பிள்ளையும் தெரியாத தனத்துல சாப்பிட்டாங்கன்னா அவங்க பிரச்சனை அல்ல அவர்களும் தெரிந்து கொண்டு சாப்பிட்டார்கள் எந்த ஹஸ்பண்ட வருமானத்துல ஹராம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு தெரியுமா இருந்தால் அவங்க சாப்பிடக்கூடாது

சில சகோதரர்கள் சொல்லுவாங்க என்ன செய்ய ஹசரத் உலகம் அப்படித்தான் போகுது நீங்க நினைக்கிற மாதிரி ஹலாம் ஹரால் பார்த்து நீங்க நினைக்கிற மாதிரி மார்க்கத்தில் எது தடை எது கூடும் இதெல்லாம் பார்த்து செய்யறதுக்குரிய டைம் அல்ல இப்ப இப்ப பொருளாதார சிக்கல் நிறையவே இருக்குது எப்படியோ அக்கௌண்ட்ல காசு இருக்கும் எப்படியோ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வீட்டுக்கு செலவு இருக்குது அந்த செலவை கவர் பண்றதுக்கு நான் எதையும் செய்வேன் அப்படின்றாங்க நீங்க செய்யற வியாபாரம் ஹராம் நீங்க செய்யற வியாபாரத்துடைய மெத்தட் ஹராம்ன்னு நாங்கள் சொல்கிற நேரத்தில் சரி வியாபாரத்தை விடுறேன் நீங்கள் தொழில் தருவீர்களா நீங்க வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு செலவுக்கு தருவீங்களான்னு திருப்பி கேட்குற சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே இது வந்து நம்ம ஏன் சொல்றோம் தெரியுமா கஷ்டப்பட்டு நம்ம தொழில் செய்கிறோம் ஹராத்தை கலந்துட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு காலையிலிருந்து மாலை வரைக்கும் மிகவுமே கஷ்டத்தோடு உழைச்சிட்டு ஹராத்தை சம்பாதிச்சு பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு வராச சொத்துகளையும் ஹராத்தை கொண்டு நீங்க வச்சுட்டு போனீங்கன்னா நாளை நீங்க கபருக்கு போனதுக்கு உங்களுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்கும் தெரியுமா ஹராத்தை விட்டுட்டு போனது எவ்வளவு பெரிய பாவம் கிடைக்கும் தெரியுமா